வணக்கம். சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற தகவல்தான். அதாவது நேற்று ஆங்கில ஊடகத்திற்கு பேட்டி அளித்த நம்முடைய உள்துறை அமைச்சர் என்ன சொல்லுகிறார்னா, அனைத்து கட்சிகளையும் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணியில் இணைக்கும் முயற்சி எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கூறியிருந்தார். தவெக கூட்டணியில் இணைப்பது குறித்து அமித்ஷா சூட்சகமாக சொல்வதாக கருத்துக்கள் உலா வந்தது. அவருடைய இந்த கருத்துக்கு தமிழக அரசியலில் பார்த்தீங்கன்னா பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில தான் பாஜகவுடன் ஒருபொழுதும் கூட்டணி இல்லை என்று தமிழக வெற்றி கழக தலைமை அறிவித்திருக்கிறாங்க. தமிழக வெற்றி கழக தலைமையில்தான் கூட்டணி என்றும் விஜய் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்றும் தவெக தலைமை திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறாங்க. விஜய் முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ளும் கட்சிகளுடன் மட்டுமே கூட்டணி அமைக்கப்படும் என்பது தவெகவுடைய திட்டவட்டமாக இருக்கிறது. அமித்ஷாவின் கருத்துக்கு மற்ற கட்சிகளுக்குத்தான் பொருந்துமே தவிர அது தவெகவிற்கு பொருந்தாது என்று தவெக தலைமை அதிரடியா அறிவிச்சிருக்கிறாங்க. திமுக பாஜகவுடன் ஒருபொழுதும் கூட்டணி இல்லை என்பது தவெகவினுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. மாநில செயற்குழுவில் விஜய் அவர்கள் திட்டவட்டமாக இதை தெரிவித்து விட்டார். கொள்கை எதிரிகள் மற்றும் பிளவுவாத சக்திகள் உடன் என்றைக்கும் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ கூட்டணி என்பது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தெள்ள தெளிவாக தெரிவித்திருந்தார். தமிழக வெற்றி கழக மாநில செயற்குழுவில் எடுக்கப்பட்ட முடிவில் எல் அளவும் ஒருபொழுதும் தற்பொழுது வரை மாற்றம் என்பது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தவெக தலைமை அதிரடியா அறிவிச்சிருக்கிறாங்க. பார்க்கலாம் அரசியல் நகர்வு தவெகவை பாஜகவின் உடைய அரசியல் வியூகத்திற்கு தள்ளுமா என்பதை. நன்றி, வணக்கம்.